வணக்கம், வாழ்க வளமுடன். நம்மளோட வாழ்வியல் முன்னோர்கள் நமக்கு சொல்லி சென்ற சில நல்ல செய்திகள். குறிப்பாக சொல்லணும்னா, வீட்டில் விளக்கேற்றுவதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கிறதுங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம். நம்ம வீட்லேயும் கோயில்லையும் ஏன் விளக்கு ஏற்றுகிறோம்? விளக்கெறிந்த வீடு வீணாக போகாதுன்னு ஒரு சொல்லாடல் பழமொழி உண்டு. ஆம், விளக்கேற்றிய வீடு வளம் பெறும். தீபத்தின் சுடருக்கு தன்னை சுற்றியுள்ள தேவையற்ற கதிர்களை, நெகட்டிவ் எனர்ஜி, ஈர்க்கும் சக்தி உண்டு. அவ்வாறு இருக்கும்போது நம்மை சுற்றி பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். நம் சுற்றுப்புறம் தெளிவாகவும் பலத்தோடும் காணப்படும். 2 நாட்கள் வீட்டில் விளக்கேற்றாமல் இருந்தால் வீடே மயானம் போல் இருளடைந்து தோன்றும். எல்லோருமே சோர்வாக இருப்பார்கள். இதுவே விளக்கேற்றுவதன் தத்துவம். நம் உடலில் இருக்கும் 7 ஆதார சக்கரங்களில் மூலாதாரமும் சுவாதிஷ்டானமும் நல்லெண்ணெய் விளக்கேற்றுவதால் தூய்மை அடைகிறது. அதே போல் மணிப்பூரகம் அநாதகம் இரண்டும் நெய் விளக்கு ஏற்ற தூய்மை அடைந்து நற்பலன்களை அடைகிறது. நம் உடலில் இருக்கும் 10 நாடிகளில் சூரிய நாடி, சந்திர நாடி, சுழுமுனை நாடி ஆகியவை மிக முக்கியமாக கருதப்படுகிறது. சூரிய நாடி நல்ல சக்தியையும் வெப்பத்தையும் தருகிறது. சந்திர நாடி குளுமையை தருகிறது. சுழுமுனை நாடி அந்த பரம்பொருளுடன் இணைந்து ஆன்மீக உயர்வுக்கான வழியை ஏற்படுத்துகிறது. நல்லெண்ணெய் விளக்கு ஏற்ற சூரிய நாடி சுறுசுறுப்பாக அடைகிறது. நெய் விளக்கு ஏற்ற சுழுமுனை நாடி தூண்டப்படுகிறது. பொதுவாக நெய் விளக்கு அனைத்து வித நலன்களையும் வீட்டிற்கு தருகிறது. தெருவிளக்கு எப்போது வேண்டுமானாலும் ஏற்றலாம், அதற்கு தடை எதுவும் இல்லை. ஆனால் பொதுவாக மாலை 6:30க்கு ஏற்றுவதே நமது மரபாக உள்ளது. அதை கருக்கல் நேரம் என்பர். அதாவது கருக்கல் நேரம் 6:30 மாலை. சூரியன் மறைந்ததும் உடலுக்கும் மனதுக்கும் அறிவுக்கும் சோர்வு உண்டாகும். சில நச்சு ஆற்றல் சுற்றுச்சூழலில் பரவி வீட்டிற்குள் வருவதற்கான வாய்ப்பு ஏற்படும். ஒளியின் முன் அந்த நச்சு ஆற்றல், விஷ தீய சக்திகள் அடிபட்டு போகும். எனவே மாலையில் குறிப்பிட்ட நேரத்தில் விளக்கேற்றுகின்றோம் என்பது அறிவியல் உண்மை. ஒரு நியூஸ் பேப்பரில் வந்த செய்தியே இங்கே ஒரு எக்ஸாம்பிளுக்கு, அதாவது உதாரணத்துக்காகவும் நமக்கு புரிவதற்காகவும் கொடுக்குறாங்க. அமெரிக்காவில் இருக்கும் தன் மகனின் வீட்டுக்கு சென்றிருந்த ஒரு தாய் மாலையில் தன் மகனும் மகளும் காலம் தாழ்ந்து வீட்டுக்கு வருவதை பார்க்கிறார். இருவரும் வேலைக்கு செல்பவர்கள். ஒரு நாள் மகன் முன்னதாகவும் ஒரு நாள் மருமகள் முன்னதாகவும் வருவார்கள். அவர்களுக்கு இன்னும் குழந்தை இல்லை. இருவரையும் ஒரு சேர பார்க்க முடிவதில்லை. அந்த தாய்க்கு ஒருவர் வருவதற்குள் மற்றொருவர் தூங்கி போயிருப்பதை பார்த்து வருத்தம் மேலிடுகிறது. ஒரு நாள் மகனை அழைத்து தாமதமாக வருவதற்கான காரணம் என்னப்பான்னு கேட்குறாங்க. உனக்கு இதெல்லாம் புரியாதுமா, எங்கள் இருவருக்கும் பயங்கர ஸ்ட்ரெஸ், இருவரும் கவுன்சிலிங் போய் வருகிறோம். 1 மணி நேரத்துக்கு அந்த டாக்டர் கொடுக்கும் கவுன்சிலிங்காக நாங்கள் ஒரு பெரிய தொகை கூட செலவு பண்ணிகிட்ருக்குறோம். அவர் மிக சிறந்த டாக்டர். அவரது சிகிச்சையால் எல்லாம் சரியாகிவிடும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று சொல்கிறாரு. அதற்கு அந்த தாய், நாளை அந்த டாக்டரை பார்க்க போக வேண்டாம் என்றும் சீக்கிரம் வீட்டுக்கு வர வேண்டும் என்றும் கூறினார். அடுத்த நாள் மாலை வீட்டுக்கு நுழைந்த மகன் மருமகள் மூக்கை சுகந்த மனம் துளைக்கிறது. இருவரையும் கையால் அந்த தாய் சொல்கிறாங்க, கையால் சைகை செய்து கை கால்களை கழுவி ட்ரெஸ் மாற்றிக்கொண்டு பூஜை அறைக்கு வருமாறு தாய் கூறினார். அவர்களும் அவ்வாறு அங்கே செல்கின்றனர். மனம் வீசும் மலர்களின் வாசம், அழகான தீப ஒளி நிறைந்த அந்த அறையில் சற்று நேரம் அமர சொல்கிறார். இருவரும் தாமாகவே கண்களை மூடி அந்த சூழலின் இன்பத்தை அனுபவிக்கின்றனர். பின் கண் திறந்த போது கவுன்சிலிங்கில் கிடைக்காத அமைதி, அந்த பெரிய டாக்டர்கிட்ட பெரிய தொகை கொடுத்து கிடைக்காத அமைதி இங்கே கிடைத்ததாக சொல்ல தாய் மகிழ்ந்து போகிறார். குறிப்பு என்னன்னா, மெழுகுவர்த்தி ஏற்றக்கூடாது, அதன் புகை உடல் நலத்தை கெடுக்கும். ஆஸ்மா, மார்பு புற்றுநோய் இவைகளுக்கு மெழுகுவர்த்தி தான் ஆரம்ப புள்ளின்னு சொல்கிறாங்க. மண்ணெண்ணெய் விளக்கும் ஏற்றக்கூடாது. தமிழர்களின் கலாச்சாரத்தோடு ஒன்றிணைந்து திருவிளக்கு ஏற்றுதல் என்கிறது முக்கியமாக உணரணும். நல்ல எண்ணெய் இல்லை விளக்குக்காக உண்டான எண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுவதுங்கிறது மிக சிறப்பு. விளக்கேற்றிய வீடு வளம் பெறும்ங்கிற அந்த சொல்லாடல் உண்மையை உணர்ந்து சொல்லப்பட்ட நம்ம முன்னோர்களின் அனுபவ அறிவுங்கிறத நம்ம உணரணும். இது நம்ம வாழ்வியலில் இப்போ விட்டு போச்சு. நிறைய பேர் இந்த விளக்கு ஏற்றுவதுங்கிறது இல்லாமல் இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து செய்ய சொல்லுங்கள், நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன்.